Hi guys, welcome to Yubathar Vlogs. இது நைட்டு டின்னர் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். சப்பாத்தி, அதாவது மசாலா சப்பாத்தி ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு மாவை நல்லா ரெடி பண்ணி வச்சுக்கலாம், அப்புறமா மசாலா பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு மாவை ரெடி பண்ணிக்கிட்டேன். மாவில் சால்ட்டு போட்டு கொஞ்சமாக ஒரு ஒரு ஸ்பூனுக்கு மட்டும் எண்ணெய் ஊற்றிட்டு தண்ணி ஊற்றி நல்லா இலகுவாக பிசையணும். ரொம்ப ஹார்டாகவோ இல்லை இதுவாக பிசையாமல் ஓரளவுக்கு கொஞ்சம் லைட்டாக இலகுவா, அதாவது ரொம்ப இலகுவாகவும் இல்லாமல் ரொம்ப கட்டியாகவும் இல்லாமல் ஓரளவுக்கு ஒரு மீடியமான ஒரு இலகு மாதிரி லேஸாக இருக்கிற மாதிரி நீங்கள் பிசைஞ்சோம்னா நமக்கு வந்து சாப்பிடவும் சாஃப்டாக இருக்கும். ரொம்ப நேரத்துக்கு அந்த சாஃப்ட்னஸ் அப்படியே நிற்கும். ஸோ அதனால் நல்லா பிசைஞ்சிட்டு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் விட்டுருங்க. ஆஃப் அன் ஹவர் விட்டோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லா சாஃப்டாகிடும். மேலே மட்டும் ஒரு ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம வந்து மூ மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா சாஃப்டாகிடும். ஆயில் நம்ம நம்ம சாஃப்டாக தான் பிசைஞ்சிருக்கோம். ஸோ இன்னும் கொஞ்சம் வந்து சாஃப்டாகிடும். ஸோ அதனால் அப்புறம் வந்து தட்டு போட்டு மூடிக்கலாம். நல்லா தட்டியாச்சா? தட்டிட்டு எண்ணெயை மேலே இது பண்ணிவிட்டு தட்டு போட்டு மூடிட்டு அப்புறமா வந்து ஆனியனும் டொமேட்டோவும், அதாவது வந்து நாலு அஞ்சு ஆனியன் எடுத்துக்கிறேன், ரெண்டு டொமேட்டோ. டொமேட்டோ ரொம்ப சின்னது தான். ஸோ அதனால் அது ரெண்டு மட்டும்தான். ஆனியன் தான் அதில் அதிகமாக இருக்கணும். ஸோ அதனால் ஆனியன் நிறைய கட் பண்ணிவிட்டு தக்காளி ரெண்டு மட்டும் கட் பண்ணிவிட்டு கட் பண்ணிவிட்டு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு சும்மா லைட்டாக, நிறையெல்லாம் ஊற்றணுன்ற அவசியம் கிடையாது, லைட்டாக ஊற்றினாலே போதும். அதில் வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே போடக்கூடாது, வெறும் ஆனியனை ஃபஸ்ட்டு போட்டுடணும். போட்டு நல்லா ஒரு லைட்டாக ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் நல்லா வதக்கிட்டு ஓரளவுக்கு வதங்கிடும். அப்புறமா வந்து தக்காளி போட்டுடணும். தக்காளி போட்டுட்டு சும்மா ரெண்டு கிளறு கிளறிட்டு சால்ட்டு போட்டுட்டோம் அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரமாக வந்து வதங்கிரும். ஏன்னா சால்ட்டு போட்டால் சீக்கிரம் வதங்கிரும் இல்லையா? நம்ம வந்து பெருசாக இது வந்து பெரிய கஷ்டமே இல்லை, ஓகேவா? அதுக்கப்புறமா வந்து சால்ட்டு போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து ஒரு ஒரு ஸ்பூன் சில்லி பவுட்ரு, ஒரு ஸ்பூன் டு ஒன்றரை ஸ்பூனுக்கு, இன்னும் எந்த குட்டி ஸ்பூன், அதனால் நான் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூனுக்கு நான் போட்டேன் சில்லி பவுட்ரு. அதுக்கப்புறமா வேறு ஒன்றும் இல்லை, கரம் மசாலா கொஞ்சோண்டு ஒரு ஒரு பிஞ்ச் மட்டும் கரம் மசாலா போட்டால் போதும். இதுதாங்க இதுவே மசாலா, வேறு எந்த மசாலாவுமே கிடையவே கிடையாது. இதை மட்டும் போட்டு நல்லா அப்படியே ஃப்ரை பண்ணணும். ஃப்ரை பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா போட்டுட்டு கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் மட்டும் போட்டுட்டு நல்லா அதை ஃபுல்லாக இது பண்ணி ரொம்ப நேரம் வதக்கணுன்ற அவசியம்லாம் கிடையாதுங்க. சும்மா லைட்டாக வதக்கிட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றிட்டு லைட்டாக அது அது அந்த மசாலா முழுகிற அளவுக்கு மட்டும் தண்ணியை மட்டும் தண்ணி ஊற்றிட்டு அப்படியே எடுத்து வச்சிடணும். நல்லா ட்ரை ஆயிடணுங்க. லாஸ்ட்டில் வந்து நீங்கள் ஸ்லோவில் வச்சிங்கன்னா ரொம்ப நேரம் ஆகிடும். ஃபாஸ்ட்டாக வச்சிங்கன்னா தட்டு போட்டு மூடி வச்சிங்கன்னா சீக்கிரமாக வெந்துடும், கேஸும் சேவ் ஆகும். ஸோ இப்போ காட்டின மாதிரி நல்லா ட்ரையாக தண்ணி இல்லாமல் ஃபுல் ட்ரையில் இருக்கணும். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா மசாலா ரெடி ஆகிடுச்சு. எடுத்து ஓரம் வச்சுட்டு இப்போ வந்து சப்பாத்தி மாவு விரிச்சிடலாம். மாவு விரிக்கிறதுக்கு எனக்கு ஃபஸ்ட்டு இப்போ நான் இப்போ எனக்கு மட்டும் பண்ணிக்கிறேன். ஸோ எனக்கு மூணு போதுங்க. ஏன்னா இது வந்து ஸ்டொமக் ஃபில் ஆகிடும், மூணு சாப்பிட்றதே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ அதனால் வந்து எனக்கு மூணு போதும். அதனால் என்ன பார்த்தீங்கன்னா நான் மூணு மாவு மட்டும் திரட்டி வச்சுட்டு நல்லா இது பண்ணி ரவுண்டாக நல்லா இது பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் ரா மாவில் நல்லா நம்ம டிப் பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம கொஞ்சம் நல்லா இலகுவாக பிசைஞ்சிருக்கிறதுனால கொஞ்சம் பேச உருட்டுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா, அதாவது மாவு விரிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். என்னால் வாய்ஸே கொடுக்க முடியலங்க. என் பையன் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கான், கத்திக்கிட்டே இருக்கான். அதனால் வாய்ஸே கொடுக்கவே முடியல. குழந்தைங்க இருக்கிற எல்லார் வீட்லேயுமே இப்படி தான். ஸோ அதனால் ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, கேட்குறவங்க பார்க்குறவங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் நல்லா மாவை நல்லா விரிச்சிட்டு நல்லா ஓரளவுக்கு நல்லா நல்லா தின்னாக விரிச்சிடணுங்க. எந்த அளவுக்கு உங்களால் முடியுமோ அந்த அளவுக்கு. எனக்கு ஓரளவுக்கு ரவுண்ட் ஷேப்பு வரும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் ஓரளவுக்கு ரவுண்ட் ஷேப் நான் கொண்டு வந்துட்டேன். இதுலேயே எனக்கு அந்த ட்ரையாங்கிள் ஷேப் வந்துடும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நான் அந்த ரவுண்ட் ஷேப் மாதிரி எடுத்துக்கிட்டு, உங்களுக்கு வரல அப்படின்னா நீங்கள் வந்து கப் போட்டு இது பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரவுண்ட் ஷேப் வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் இப்போ நான் எப்படி மடிக்கிறேனோ அதே மாதிரி ரெண்டுமே ஈக்குவல் குவான்டிட்டியாக கொண்டு வந்து நீங்கள் மடிச்சிங்க அப்படின்னா, ஈக்குவல் குவான்டிட்டியில் மடித்தா மட்டும்தாங்க இது கரெக்டாக பர்ஃபெக்டாக வரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கீழே இருக்கிறதையும் பார்த்தீங்கன்னா இப்போ கரெக்டாக நீங்களே பாருங்கள் எப்படி ட்ரையாங்கிள் ஷேப் கரெக்டாக வந்துருச்சா. ஸோ நான் வீடியோவில் காட்டின மாதிரியே நீங்கள் மடிச்சிங்க அப்படின்னா லைட்டாக ப்ரெஸ் கொடுங்க. அழுத்தி பிசைஞ்சிட்டிங்க ப்ரெஸ் கொடுத்துட்டிங்கன்னா மசாலா எல்லாம் வெளியே வந்துடும். ஸோ அதனால் அதை நீங்கள் கொஞ்சம் இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள். ட்ரையாங்கிள் ஷேப் நல்லா நீட்டாக ட்ரையாங்கிள் ஷேப் வந்திருக்கா, அழகாக வந்துருச்சு. ஸோ நான் இன்னொரு மாவையும் நான் மூணு எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா, ஸோ நான் மூணு மாவுமே நான் திரட்டி எடுத்துக்கிறேன் மசாலா போட்டு. இது கொஞ்சம் நல்லா சிம்பிளாக இருந்தாலும் டேஸ்டியாக அட்டகாசமாக இருக்குங்க. செம்ம. என் ஹஸ்பண்டுக்கு இந்த சப்பாத்தி எவ்வளோ கொடுத்தாலும் சாப்பிடுவார். ஏன்னா அவருக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த சப்பாத்தி. ஏன்னா குழம்பு வச்சுட்டு எடுத்துகிட்டு இது அழகாக இது வந்து நமக்கு கொஞ்சம் வேலை லைட்டாக இந்த மசாலா ரெடி பண்ணி குழம்பு வைக்கிறதும் இதுவும் ஒன்று தான். பட் இந்த மாதிரி சாப்பிட்றப்ப கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா வந்து ஒரு தோசைக்கல் அடுப்பில் வச்சுட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு மேலே லைட்டாக கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு லேசாக தாங்க போடணும் மேலே. ஏன்னா திருப்பி போடும்போது எண்ணெய் இருக்கும் இல்லையா, ஸோ லைட்டாக மட்டும் எண்ணெயை தடவி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திருப்பி திருப்பி போடணும். ஹை ஸ்பீடில் தான் இருக்கணும். அடுப்பு வந்து எப்பயுமே ஹை ஸ்பீடில் தான் இருக்கணும், லோ ஃப்ளேமில் வைக்கவே கூடாது. நம்ம எந்த அளவுக்கு ஹை ஸ்பீடில் வச்சு வச்சு நம்ம சுடுறோமோ அந்த சப்பாத்தி மாவில் இருக்க ஈரப்பதம் குறையாம குறையாம சாஃப்ட்னஸ்ஸும் ரொம்ப நேரத்துக்கு நீடிச்சு நிற்குங்க. இப்போ நான் பிசைஞ்ச மாதிரி பிசைஞ்சிங்கன்னா சாஃப்ட்னஸ் ரொம்ப நேரம் இருக்குங்க. ஸோ இது மாதிரி நல்லா ஹை ஸ்பீடில் வச்சு நல்லா சுட்டு எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா என்னால் பிக்கவே முடியல, செம்ம சூடுங்க. அழகாக உள்ள மசாலாலாம் நல்லா கோட்டாகி அழகாக இருந்ததுங்க. நல்லபடியாக திருப்தியாக சாப்பிட்டேன், சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த டின்னர் அவ்வளோதான். Thanks for வாட்சிங். Bye bye.